செவ்வாய் வந்து ஒரு போர் வீரன்.
போர் வீரன்.
ஆமாம், தைரியம், கோபம், மிரட்டுறது, அவசர புத்தி, முரட்டுத்தன்மை எல்லாம் உள்ளவன். ரெண்டு பேருக்கும் ஒரு ஆணுக்கோ பொண்ணுக்கோ பார்க்கணும் 2, 4, 7, 8, 12 செவ்வாய் இருப்பது தோஷம்தான்.
ம்
மேசம் விருச்சிகத்தில் இருந்தாக்கா ஆட்சி பெற்ற தோஷம் இல்லை. செவ்வாய்க்கு வீடு என்னன்னா மேச வீடு, விருச்சிக வீடு. அவ வீட்டில் செவ்வாய் இருந்தால் ஆட்சி பெற்ற தோஷம் இல்லை. கடகத்தில் நீசமாயிடுறான். கடகம் அப்படின்னு பார்க்கணும்னா சந்திரன் வீடு, பலம் இல்லை அவன். செவ்வாய் செத்து போயிட்டான் அர்த்தம். செவ்வாய் பார்க்கணும் உச்சம் பெற்ற தோஷம் இல்லை. மகரத்தில் உச்சம் பெறா, உச்சம் பெற்று எந்த கிரகம் இருக்கோ நல்லது செய்யும்.
ம் ம்
செவ்வாயோட பார்க்கணும் சந்திரனோ புதனோ சூரியனோ ராகுவோ கேதுவோ சனியோ சேர்ந்து இருந்தால் தோஷம் கிடையாது.
ம்
செவ்வாய் தனிச்சு இருந்தால் வேகம் ஜாஸ்தி.
வேகம் ஜாஸ்தி. ஸ்பிரிச்சுவல் பாத் வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
மன்னார்குடியின் ஆன்மீக ஜோதிடர் ஜோதிட ஞானி ஐயா மனோகரன் ஐயா வந்து நம்ம ஸ்டுடியோக்கு வந்திருக்காங்க.
ம்
இன்னைக்கு வந்து செவ்வாய் தோஷத்தை பற்றியும் விளக்கமாகவும் தெளிவாகவும் அற்புதமாகவும் சொல்ல போகிறாங்க.
ம்
செவ்வாய் தோஷத்தினால எதனால திருமணம் தாமதமாகுது, இதுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படின்னு தெளிவாக சொல்லுவார்.
ஆமாம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஃபர்ஸ்ட் இந்த செவ்வாய் தோஷத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா, ஒரு அறிமுகம் கொடுங்க ஐயா.
செவ்வாய் தோஷங்கிறது முரட்டு பைய செவ்வாய்.
ம் முரட்டு பயல்.
ஆமாம், அவன் சிவந்த வாய் உள்ளவன், சிவந்த நிறம் உள்ளவன் செவ்வாய்.
ம்
செவ்வாய் வந்து ஒரு போர் வீரன்.
போர் வீரன்.
ஆமாம், தைரியம், கோபம், மிரட்டுறது, அவசர புத்தி, முரட்டுத்தன்மை எல்லாம் உள்ளவன் செவ்வாய். அதனால் வந்து செவ்வாய் வந்து ரத்த சம்மந்தப்பட்டவன். செவ்வாய் வந்து பார்க்கணுனாக்கா வந்து தட்சன்னு ஒருத்தன் தான். தட்சன் அவன் என்ன பண்ணுவான், பரமசிவனுக்கு மாமனார், மருமகனே மதிக்க மாட்டான் தட்சங்கிறவன்.
மாமனார்.
அவன் யாகம் வளர்ப்பறப்ப பரமசிவனுக்கும் ரொம்ப ஆத்திரமாயிட்டு, ஒரு ஆளுக்கு ஆத்திரம் வந்தால் நெத்தி வேர்வை உடம்புல வேர்த்து போய் அந்த வேர்வை தொழிலேருந்து உளுந்தவன் தான் வீரபத்ரர் செவ்வாய்.
ம்
அவர் என்ன, அவர் செவ்வாயும் அவரும் ஒன்று தான். நேராக போய் அந்த யாகத்தை கலைச்சி வந்துட்டான்.
ம்
எது எதிர்பார்க்க மாட்டான், போர் வீரன் மாதிரி. இந்த செவ்வாய் தோஷம் அப்படின்னு பார்க்கணாக்கா வந்து ஜாதகத்தில் அவசியம் பார்த்து ஆகணுங்க. சில பேர் வந்து பார்க்க போனால் வேணாங்கன்னு சொல்கிறாங்க.
பார்த்து ஆகணும். ம் ம்
பஞ்சாங்கத்தில் லக்கணம் சந்திரன் சுக்கரனுக்காவது 2, 4, 7, 8, 12 செவ்வாய் இருப்பது தோஷம்னு போட்டிருக்கான் பஞ்சாங்கத்தில்.
ம் ம்
லக்கணம் அப்படின்னு பார்க்கணும், லக்கணத்துல ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடம்னு பார்க்கணும் முகம், தனம், வாக்கு, பேசுகிற வார்த்தையால் பிரிவினை ஏற்படும், சண்டை வரும்.
ஆமாம் ஆமாம்.
முரட்டு பைய வாக்கு ஸ்தானத்தில் குடும்ப ஸ்தானத்தில் உட்காந்து ஒரு ஆளுக்கு 2ல செவ்வாய் இருக்குன்னு வச்சிங்களேன், அது வாக்கு ஸ்தானம்.
ம்
ரெண்டாம் இடம் வாக்கு ஸ்தானம், கண்ணாமலாம் பேசி பிரிவினை ஏற்படும்.
ம்
நாலாம் இடங்கிறது சுகஸ்தானம்.
ம்
சுகத்தில் பார்க்கணுனாக்கா முரட்டு பைய அதில் பாதிக்கப்பட்டு பிரிவினை ஏற்படும்.
ம்
ஏழாங்கிறது மனைவி ஸ்தானம், மனைவி ஆயுதம் ஏந்திவன் போர் வீரன், மனைவியே பார்க்கணும் கொள்ளுவான்.
ம் ஓ அந்த ம் ம்
எட்டாம் இடங்கிறது மறைஞ்சது தாக்குவான். 12ஆம் இடங்கிறது படுக்கை சுகம், அதுவும் சுத்தப்பட்டு வராது.
ம்
ஒரு ஆணுக்கு
இப்போ எனக்கு ஒரு சந்தேகம்யா, இப்போ ஒரு ஆணுக்கு 12ஆம் இடத்துல இருந்தால் என்ன பண்ணணும், பெண்ணுக்கு 12ஆம் இடத்துல இருந்தால் என்ன?
ரெண்டு பேருக்கும் 12ஆம் தான் தோஷம் இருக்குன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டு பேருக்கும் ஒரு ஆணுக்கோ பொண்ணுக்கோ பார்க்கணும் 2, 4, 7, 8, 12 செவ்வாய் இருப்பது தோஷம்தான்.
ம்
12 உள்ள செவ்வாய் 12 உள்ள பொண்ணுக்கு இருக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க.
ம்
12 உள்ள செவ்வாய் பொண்ணுக்கு, 2 உள்ள செவ்வாய் மாப்பிள்ளையும் கல்யாணம் பண்ணலாம்.
ஓ,
7 செவ்வாய் உள்ள பொண்ணுக்கு 8 செவ்வாய் உள்ள மாப்பிள்ளையும் கல்யாணம் பண்ணலாம். செவ்வாய்ங்கிறது 2, 4, 7, 8, 12 செவ்வாய் தோஷம் தோஷம். இந்த ஆமாம், லக்கணத்துலேருந்து 2, 4, 7, 8, 12 செவ்வாய் இருப்பது தோஷம்.
லக்னத்துலேருந்து. ம்
லக்கணங்கிறது உயிர்.
உயர்.
சந்திரனுக்கு பாருங்க, அதான் ராசி. சந்திரங்கிறது உடல். சந்திரன்லேருந்து பார்க்கணும் 2, 4, 7, 8, 12 செவ்வாய் இருப்பது செவ்வாய் தோஷம். சுக்கரங்கிறது ஒரு ஆணுக்கு மனைவியை குறிக்கும், ஒரு பெண்ணுக்கு கணவரை குறிக்கும். சுக்கரனுக்கும் பார்க்கணும் 2, 4, 7, 8, 12 செவ்வாய் இருப்பது செவ்வாய் தோஷம். லக்கணம் சந்திரன் சுக்கரனுக்காவது 2, 4, 7, 8, 12 செவ்வாய் இருப்பது செவ்வாய் தோஷம் என்பது எல்லா பஞ்சாங்கத்திலும் பார்க்கலாம். அந்த செவ்வாய் வந்து மேசம் விருச்சிகத்தில் இருந்தாக்கா ஆட்சி பெற்ற தோஷம் இல்லை. செவ்வாய்க்கு வீடு என்னன்னா மேச வீடு, விருச்சிக வீடு. அவ வீட்டில் செவ்வாய் இருந்தால் ஆட்சி பெற்ற தோஷம் இல்லை. செவ்வாய் வந்து பார்க்கணும் கடகத்தில் நீசமாயிடறான். கடகம் அப்படின்னு பார்க்கணும்னா சந்திரன் வீடு. பலம் இல்லை அவன். செவ்வாய் செத்து போயிட்டான் அர்த்தம். செவ்வாய் பார்க்கணும் உச்சம் பெற்றால் தோஷம் இல்லை. மகரத்தில் உச்சம் பெறா.
ம்
உச்சம் பெற்று எந்த கிரகம் இருக்கோ நல்லது செய்யும்.
ம்
சனி உச்சம் பெற்றால் அவர் திசை வர்றப்ப நல்லது செய்வார். செவ்வாய் உச்சம் பெற்றால் இந்த கிரகம் திசை வர நல்லது செய்யும். எந்த கிரகம் உச்சம் பெறுதோ அந்த கிரகம் அற்புதமான பலனை நம்ம எதிர்பார்க்கலாம். உச்சம் பெற்றால் தோஷம் இல்லை. அந்த செவ்வாவோட ஏதோ ஒரு கிரகம் சேர்ந்தா தோஷம் இல்லை. இந்த இப்போ செவ்வாவோட பார்க்கணும் சந்திரனோ புதனோ சூரியனோ ராகுவோ கேதுவோ சனியோ சேர்ந்துருந்தால் தோஷம் கிடையாது.
ம்
செவ்வாய் தனிச்சிருந்தால் வேகம் ஜாஸ்தி.
வேகம் ஜாஸ்தி.
ஆமாம், குரு பார்த்தா தோஷம் இல்லை. செவ்வாய்க்கு பார்க்கணும்னா குரு பார்த்தால் கோடி புண்ணியம் கோடி தோஷம் நிவர்த்திங்க.
ம்
ஆக செவ்வாய் தோஷம் அப்படின்னு பார்க்கணும்னாக்கா வந்து தனிச்சு இருக்கக்கூடாது.
ம்
செவ்வாயோட ஒரு கிரகம் இருந்தால் தான் தோஷம் கிடையாது. செவ்வாய் பார்க்க போனாக்கா வந்து மேசம் விருச்சிகத்தில் இருந்தால் தோஷம் கிடையாதுங்க. கடகம் மாற்றம் தோஷம் கிடையாது. குரு பார்த்தா தோஷம் கிடையாது. ராகு கேது சனியோட சேர்ந்தா தோஷம் கிடையாது. அதனால் செவ்வாய் தோஷங்கிறது ரொம்ப ஜாக்கிரதையாக பார்க்கணும். செவ்வாய்க்கிழமை பாருங்க, எந்த சுபகாரியம் செய்ய மாட்டாங்க.
ஆமாம்.
சனிக்கிழமை சுபகாரியம் செய்ய மாட்டாங்க.
ம்
செவ்வாய்ங்கிறது குஜன், போர் வீரன், தைரியம், கோபம், மற்றது அவசர புத்தி, முரட்டுத்தன்மை எல்லாம் பண்ணுவான். ஒரு அலட்சியப்பை கொண்டு போனுவான், தூள் பறக்கம் செலவு கொண்டு பண்ணுவான். அதே மாதிரி மனைவிக்கு இருக்கணும். ரெண்டு மொட்டை போய் ஒன்றா சேர்ந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. மனைவி பார்க்கணும், நம்ம சாப்பிட்டாவும் இவன் முரட்டத்தனமாக இருந்தாக்கா சரியாக இருக்காது. இவன் சாப்பிட்டாவும் மனைவி முரட்டுத்தனமாக இருந்தாக்கா இவன் தாக்கு பிடிக்காது.
ம்
செவ்வாய் தோஷம் பார்க்கிறது அவசியம் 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 அவசியம். அதுங்களா ஒன்றும் பயப்பட அவசியம் இல்லை.
சரி சரிங்கய்யா.
ஆ ஆ
இப்போ திருமணம் செய்யும்போது செவ்வாய் தோஷம் கண்டிப்பாக பார்த்தே ஆகணுமா?
ஆ ஆ
இல்லை பார்த்தே ஆகணும்.
பார்த்தே அவனுங்க. நான் வந்து என் சர்வீஸில் எனக்கு 71 வயசாகுது.
ம் ம் ம்
நான் வச்சிருக்க ஆஃபீஸ் போனால் எய்த்தாப் தான் டைவர்ஸ் கோர்ட் வந்திருக்கு.
ம்
பக்கத்தில் பேங்கில் கேஸ் ஒத்தி போட்டோன்னே பேங்கில் பணம் எடுக்க வராங்க, என் போர்டை பார்த்துட்டு வர்றாங்க.
ம் ம்
நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சது சரியாக இருக்குது.
ம்
இந்த அம்மாவுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, அந்த ஐயாவுக்கு செவ்வாய் தோஷம் இல்லை.
இல்லை, அவங்களுக்குள்ள பிரிவு வேறுபாடு, கருத்து வேறுபாடு வந்துடுது.
பிரிவு ஏற்படுது, கருத்து வரும் நிறையா இருக்குது.
ம்
வாக்குஸ்தானம் பலமாக இருக்கு ரெண்டில் இருந்தாக்கா நாலாம் இடம் பார்க்கணும் வீடு, நாலாம் குடிக்கிற வீடு, வீட்டு சுகஸ்தானம், அதில் பார்க்கணும் சண்டை சச்சரவாக இருக்கும்.
ம் வீட்டில் இருக்கக்கூடாது.
ஆமாம் ஆமாம்.
ம்.
ஏழாம் இடத்து கணவர் மனைவி, அது மோசம் பண்ணும், நாசம் பண்ணும், ரெண்டு பேரும் கோபம் வரும். அதுக்கு எட்டாம் இடங்கிறது ஆயுள். எவ்வளோ தான் ஒரு ஆள் பொறுமையாக இருக்க முடியும்? பொறுமை இல்லாமல் பிரிஞ்ச பெரிய வாய்ப்பு உண்டு செவ்வாய் தோஷங்கிறது.
இன்னொரு சந்தேகம்யா, இப்போ செவ்வாய் தோஷம் உள்ள மாப்பிள்ளையோ பொண்ணோ இல்லாதவங்களை கல்யாணம் பண்ணால் இறக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கா?
ஆ ஆ ஆ உண்டு உண்டு. ஆக்சிடென்ட் விபத்து, ஆயுதம் ஏந்தியவன் அவன், ஆயுதம் ஏந்தியவன் தற்கொலை கூட பண்ணிடுவாங்க.
ஓ.
ரோஷம் தாக்க முடியாமல் பொண்டாட்டி திட்டுறதை பார்த்துட்டு, இல்லை வந்து கணவர் திட்டுறதை பார்த்துட்டு தற்கொலை பண்ணிக்கிறாங்க.
ம் ம் அந்த மாதிரிலாம் கூட நடக்குது.
அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. நான் பார்த்தேன், என் அனுபவத்தில் பார்த்துருக்கேன்.
பிரிவினை இல்லாமல் இதுவும் கூட நடக்குது.
இருக்கு. ஆமாம், பஞ்சாங்கத்தில் போட்டுருக்கிறது உண்மை தான்.
ம்
பஞ்சாங்கத்தை பார்க்க போனாக்கா 2 4 7 8 12 லக்கணத்துலேருந்து சந்திரனுக்கு பார்க்கணும், சுக்கரனுக்கு பார்க்கணும், 3 பேர்லேருந்து பார்த்து செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம்.
ம் ம்
செவ்வாய் தோஷம் மறுபடியும் சொல்கிறேன், செவ்வாய் தோஷம் செவ்வாயோட சந்திரனோ சூரியனோ ஏதோ ஒரு கிரகம் சேர்ந்தால் தோஷம் நிவர்த்தி, ஒன்றும் பயம் இல்லை.
ம். நிவர்த்தி நிவர்த்தி. ம்
ராகுவுக்கு இருந்தால் தனிச்ச செவ்வாய் இருந்தால் ரொம்ப துமுறு பிடிச்சப்ப குரு பார்த்தால் அவனோட தன்மை அடங்கும்.
ம்
வச்சுங்களா. குரு வந்து தெய்வீகமான கிரகம். அதனால் வந்து செவ்வாய் தோஷம் பார்ப்பது ரொம்ப ரொம்ப அவசியம், மிக அவசியம்.
ம்
என் அனுபவத்தில் 71 வயசாகுது.
ம்
செவ்வாய் தோஷம் இல்லாத மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணு பார்க்க போனாக்கா வந்து தத்தளிக்குது,
ம்
விதவை ஆயிடுறாங்க.
ம். சில பேர் விதவையாக கூட ஆயிடுறாங்க.
செவ்வாய் தோஷம் விதவை ஆயிடுறாங்க. செவ்வாய் வந்து இதே பார்க்கணும்னா மிருக சீரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரம் போகிறவங்க செவ்வாய் தோஷம் பார்க்கணும்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அந்த நட்சத்திர நாயகன் செவ்வாய்க்கு அதிபதியாக இருந்தாலும் செவ்வாய் தோஷம் இருந்தால் செவ்வாய் தோஷம் மாப்பிள்ளை தான் கல்யாணம் பண்ணணும்.
ம் ம்.
வச்சுங்களா. செவ்வாய் தோஷம் உள்ள பொண்ணு செவ்வாய் தோஷம் உள்ள பையன் தான் கல்யாணம் பண்ணணும். இல்லைன்னா பிரிவினை ஏற்படும்.
இப்போ
அத்தை பிள்ளை மாப்பிள்ளையே பார்க்கணும். என் அனுபவத்தில் பார்க்குறாங்க.
ம்.
சின்ன பிள்ளைல ரெண்டு பேரும் வளர்ந்து வந்திருக்காங்க, கல்யாணம் பண்ணுறாங்க, அவங்களே பிரிஞ்சு வாழ்கிறாங்க.
ஆமாம். ம். ஓ, சொந்த சொந்த
வச்சுங்களா. சந்தேகப்படுற அளவு கூட ஒரு ஐடி ஃபீல்டில் வேலை பார்த்து பொண்டாட்டியை சந்தேகப்பட்டு கூட டைவர்ஸ் பண்ணுற கூட நடந்திருக்கு.
ம் ம். சொந்தக்காரங்களில் கூட அந்த பிரச்சனை வருது.
வந்து நடந்து ரத்த பாசம் கூட நடந்திருக்கு. ரத்த சம்மந்தப்பட்டவன் செவ்வாய், திமிரு பிடிச்சவன்.
ம்.
அதனால் வந்து செவ்வாய் தோஷம் பார்ப்பது அவசியம், மிக மிக அவசியம்.
சரிங்க. அப்போ இயற்கையாகவே செவ்வாய் தோஷம் உள்ளவங்களுக்கு வந்து திருமணம் ஏன் தாமதமாகுது? ரொம்ப 30 வயசு, 35 வயசு, 40 வயசு அந்த மாதிரி ஆகுது.
அந்த மாதிரி தாமதமாகுது. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆமாம், என்னன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் தோஷம் பிள்ளைக்கு இருக்குது, அது வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு பெற்றோர் என்ன பண்ணுறாங்க, செவ்வாய் தோஷம் மாப்பிள்ளையோ பொண்ணை பார்க்க லேட் ஆகுது.
ரொம்ப தாமதமாகுது. ம் ம் ம்
அந்த செவ்வாய் தோஷம்காரங்களுக்கு செவ்வாய் தோஷம் மாப்பிள்ளை மாட்ட அங்காகாரன் பேருங்க. ஆத்திரம் உடைய அங்காகரன், அங்காகரன் ஆத்திரம் செவ்வாய்க்கு.
ம்
அங்காகரனுக்கு அதிபதி யாருன்னா முருகன். முருகன் வழிபட்டால் ஜலிதி கல்யாணம் நடக்கும்.
ம் ம்
செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு சால சிறந்தது. செவ்வாய்க்கிழமை, அதுவும் செவ்வாய்க்கிழமை.
ம்.
செவ்வாய்ங்கிறது மங்களம்மா இருந்தாலும் செவ்வாய் வந்து செவ்வாய்க்கிழமை எந்த சுபம் செய்ய மாட்டாங்க.
ம்.
பார்த்தீங்களா?
இன்னொரு சந்தேகம்யா, இப்போ 35-40 வயது கடந்துட்டு மேரேஜ் ஆகுறதுக்கு, அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டாம், செவ்வாய் தோஷம் தான் பார்க்க வேண்டாம் அப்படின்றாங்களே, அது உண்மையா?
ஆ ஆ ஆ ஆ ஆமாம், அது தப்பு தப்பு பாப்பு.
தப்பு தான், பார்த்து தான் ஆகணும்.
ஜாதகத்தில் நம்பிக்கை இல்லாதவங்க சொல்கிறது, பொண்ணு பார்த்து அலைஞ்சி மாப்பிள்ளை பார்த்து அலைஞ்சி ஒரு முடிக்கு வர்றாங்க, அது தப்பு.
ம்.
செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் சேர்க்கணும். சுத்தமான ஜாதகம் சுத்தமான ஜாதகத்தை சேர்க்கணும், குறையாது.
எந்த வயசுலையும் இந்த காரகத்துவம் குறையாது. ம்.
அந்த என்ன திசை ஒன்றாலும் சரிங்க, அந்த செவ்வாய் திசை வரலன்னா கூட சூரிய திசை ஓடுன்னு வச்சுங்களேன், செவ்வாய் புத்தி வர்றப்ப பிற சண்டை வரும், சண்டை சச்சரவுலாம்.
ம். ம்.
ஒருத்தனுக்கு சந்திர திசை வரும்னு வச்சுங்களேன், சந்திர திசை செவ்வாய் புத்தி வர்றப்ப குடும்பத்தை பிணக்கு ஏற்படும்.
ம். அதான் இப்போ என்ன சார்?
ராகு திசை ஒரு பொண்ணு கொடுத்துச்சிங்களேன், இந்த ராகு திசையில் செவ்வாய் புத்திங்கிற புத்தின்னு ஒன்று வரும்.
ம்.
அந்த புத்தி வர்றப்ப கோச்சிக்கிட்டு அவங்க அப்பாட்டுக்கு போகிறது, இவன் பிரிஞ்சு போகிறது, இந்த மாதிரிலாம் இருக்கும்.
ம். சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, பையனுக்கோ பொண்ணுக்கோ காலம் கடந்த திருமணம் 35-40 பண்ணுறாங்கன்னா பார்க்க வேண்டாங்க, பவர்லாம் குறைஞ்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அதெல்லாம் ஏன்? ஆ ஆ ஆ ஆமாம், செவ்வாய் பவர்லன்னு சொல்கிறாங்க.
சில பேர் சொல்கிறாங்க.
பவர்லாம் குறையாது, பவர் ரெக்கார்டு.
ம்.
செவ்வாய் எந்த இடத்துல 4 இருக்குன்னா ரெக்கார்டு மாறாது.
மாறாது.
அது எப்படி நவரும், ரெக்கார்டு மாறாது. மானமண்டல கிரகத்தை 12 கட்டத்தில் போட்டு அடைச்சிருக்காங்க.
ம். நமக்கு வயதானாலும் காரகத்துவம் குறையாது.
ஆமாம், கரத்தும் குறையாது. சனி குரு சேர்ந்திருந்தாலோ பார்த்துருந்தாலோ செவ்வாயோட ஏதோ ஒரு கிரகம் சேர்ந்திருந்தாலோ அதனுடைய வேகம் அடங்கும். இருக்கு.
வேகம் தான் குறையும்.
தனிச்சிருந்த செவ்வாய்க்கு வேகம் அடங்காது.
ஆனால் சேர்க்கையில் இருக்கும்போது வேகம் கொஞ்சம் குறையுது.
வேகமே இருக்காது, வேகம் இருக்காது. செவ்வாய் நரசிம்மர்கிட்ட போய் ஆவேசமாயிட்டார் நரசிம்மர். லட்சுமி கொண்டு வச்சான்னா அவர் ஆவேசம் தடங்குச்சான். அந்த மாதிரி செவ்வாயோட எந்த ஒரு கிரகம் சேர்ந்தால் அவர் தன்மை வந்து மாறும், அதட்டுவான்.
ம். ம்.
இந்த கிரகம் சேர்ந்து பாருங்க, செவ்வாயோட ஒரு புதனை சேர்ந்திருந்தா கூட, புதன் எல்லா கிரகத்துக்கும் வலுவில்லாத கிரகம்.
ஆமாம்.
அந்த புதனை சேர்ந்திருந்தா கூட அந்த செவ்வாய் அடக்கமாவார்.
ம்.
புதன் வந்து புத்தி சொல்லுவான்.
ம்.
அதனால செவ்வாய் தோஷம் ஆமாம், சந்திரன் சேர்ந்து ஏதோ ஒரு கிரகம் சேர்ந்தா பரவாயில்லைங்க, குரு பார்த்தா பரவாயில்ல, குரு சேர்ந்தாலும் பரவாயில்ல, ஒரு ராகுவோ கேதுவோ சேர்ந்திருந்தாலும் பரவாயில்லைங்க.
சந்திரன் சேர்ந்திருந்தாலும் அதுதான். ம். ம். ம்.
அந்த செவ்வாய் தோஷம் அடக்கம். தனிச்சு இருந்து யாரும் பார்க்கலன்னா வாழ்க்கையில் நமக்கு வந்து எச்சரிக்கை தேவை.
ம். இப்போ இன்னொரு சந்தேகம், ரெண்டு கிரகம் சேர்ந்துருக்கு இப்போ, செவ்வாயும் சந்திரனும் இருக்கு.
எவ்வளோ? சொல்லுங்கள். ஆ ஆ ஆ
அவங்க வந்து தனிச்ச செவ்வாய் உள்ள பண்ண கட்டலாமா? கட்டக்கூடாது.
தனிச்ச செவ்வாயில் பொண்ணை கட்டக்கூடாது, சேர்ந்தது கட்டணும்.
கட்டக்கூடாது, சேர்ந்துருக்கிறத தான் கட்டணும். ஓ, இந்த சந்தேகம் எனக்கு ரொம்ப.
செவ்வாய் வந்து சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்தால் செவ்வாய் வந்து சாந்தமாயிடலாம், கொஞ்சம் அவர் அதட்டுவார்.
ம். ஆமாம்.
சந்த மதி சம்மந்தப்பட்டவன், அறிவு சம்மந்தப்பட்டவன், அதனால் வந்து அடக்க மாட்டான்.
ம். ம். ம்.
இது தனிச்ச செவ்வாய்க்கு திமிரு இல்லை, திமிரு பிடிச்சவன் செவ்வாய்.
ஆ.
தைரியம், கோபம், மிரட்டுறது, அவசரப்பட்டு தழும்பு காயங்கள்லாம் ஏற்படும். அந்த மாதிரிலாம் கொலகாரன் செவ்வாய் வந்து ஒரு கொலகாரன் கூட சொல்லலாம்.
அப்போனா ம். ம்.
நம்ம செவ்வாய்க்கிழமை பாருங்கள், எந்த காரியம் செய்ய மாட்டாங்க. செவ்வாய்க்கிழமை சில சலூன்லாம் பாருங்கள் சாத்தியிருப்பாங்க.
ம். ஆமாம்
ஏன்னா மொட்டை அடிக்கிறப்ப சவரம் பண்ணுறப்ப ரத்தம் லேசாக வந்துடும்,
ஆமாம். ஏன்னா ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் ப்ளீடிங் ஆகும் அப்படி.
ரத்தம் பீடிங்க ரத்தம் வரும். செவ்வாய் ஆயுதம் ஏந்தியவன்.
ஆமாம்.
ஆனால் சில ஊரில் பார்க்க போனாக்கா, சில சலூனுக்கு பார்க்க போனால் செவ்வாய்க்கிழமை விடுமுறை போட்டிருப்பாங்க.
கண்டிப்பாக பார்த்துருக்கேன், சலூன்லேயே நிறைய பார்த்துருக்கேன் நம்ம.
ஆமாம், பார்த்துங்க. அதனால் வந்து செவ்வாய்க்கிழமை மங்களம்மா சில பேர் மங்களம் கிடையாது, மங்களவாரம்மா.
மங்களவாரம். ம்
செவ்வாய் வந்து சுப செலவு செய்ய, சுபகாரியங்கள் செய்யவே மாட்டாங்க.
ம் சரி.
செவ்வானா எச்சரிக்கை. ஒரு செவ்வாய் வந்து ஒரு ஆளுக்கு தனிச்சு இருந்து ஒரு ஆள் தானாக்கா அவன்கிட்ட நிதானம் பழகணும்.
ம்
லெக்கண்டில் செவ்வாய் இருந்தால் கூட செவ்வாய் தோஷம் பொண்ணும் கல்யாணம் பண்ணலாம், இல்லாத பையனும் கல்யாணம் பண்ணலாம். லெக்கண்டில் செவ்வாய் இருந்தால் டபுள் கேம் பண்ணலாம்.
ம்
அந்த செவ்வாய் உள்ளவனை ஜாதகத்தில் பார்த்து வச்சிங்களேன், அவனுக்கு ஜாதகத்தை பக்குவமாக செய்ய சொல்லி பாலிசாக நவுத்தி விட்றேன்.
ஓ, உங்க அனுபவத்திலே நடந்திருக்கு கொஞ்சம்.
ஏன்னா அவன் ஆமாம் ஆமாம் அவன் ஜாதகத்தை கொடுத்தோடனே செவ்வாய் பார்க்கணும், குரு பார்த்தா பரவாயில்ல அவன் அடங்குவான். செவ்வாய் பார்க்கணும் குரு ஒரு ஜாதகக்காரன் வந்தான் வச்சுங்களேன், அவனை செவ்வாய் மட்டும் தனிச்சு இருந்து வச்சிங்கன்னா தக்கடியாக பேசி அவனை பாலிசாக அனுப்பிவிட்றோம்.
ஓ, நம்ம அந்த
நல்லாயிருக்கு, முருகனை கும்பிடுப்பா. செவ்வாய்க்கு அதிபதி முருகன் தான், முருகன் தான். என்னத்தை தான் பார்க்கணும், செவ்வாய் முருகன் வந்து தமிழ் கடவுள் இருந்தாலும் விநாயகர் மாதிரி ஒரு ஞானக்காரங்க இல்லை. உலகத்தை சுற்றி வந்தான் இவர் டக்குன்னு பழங்கினார் இல்லையா, அவசர புத்தி போர் வீரர் அவர்.
அவசரப்பட்டார்ல. ஓ ஆமா, வில்லஞ்சு.
திருச்செந்தூர்லாம் போர் வீரர் அவர்.
ஆமா,
அதனால் வந்து செவ்வாய் தோஷம் உள்ளவங்க முருகனை கும்புறது சால சிறந்தது.
தெய்வங்களே இந்த வேறுபாடு காணப்படுது. ம் ம்
செவ்வாய்க்கிழமை சால சிறந்தது நல்லது. செவ்வாய் தோஷம் உள்ளவங்க செவ்வாய் தோஷம் உள்ள பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும். செவ்வாய் தோஷம் உள்ள பொண்ணு செவ்வாய் தோஷம் உள்ள மாப்பிள்ளை தான் கல்யாணம் பண்ணணும். இந்த தோசை பரிகாரம் செய்கிறது, வாழை மரத்தை வெட்டுறது, இதெல்லாம் வந்து சாத்தியப்பட்டு வராது.
மாற்றி பண்ணக்கூடாது. ம் சாத்தியப்பட்டு வராது.
பொறுமையாக இருந்தாலும் வாழ்க்கையில் சட்டம் இல்லை, இன்னொரு சட்டம் தச்சு போட்டுக்கிறது.
ம்
கடைசி வரைக்கும் வாழணும், பேரம்பேத்தியை பார்க்காம போகக்கூடாது.
ம் சில பேர் என்ன சொல்கிறாங்க ஐயா, ஜோதிடர் மேலே குறை சொல்கிறாங்க.
அந்த மாதிரி வாழ்க்கையில் ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆ ஆ ஆ அது சில சில இடத்துல சொல்ல அவங்க சில பொழப்புக்காக அந்த தாலியை கொண்டாந்து கட்டுறது வெட்டுறது இதெல்லாம் செய்கிறாங்க.
என்னன்னா செவ்வாய் தோஷம் பார்த்து சேர்க்கலான்னு சொல்லிட்டாங்க, வயதாகிட்டு சேர்க்கலாம். ம் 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 அது பண்ணுங்க, வாழை மரத்தில் கட்டுங்க, அது பண்ணுங்க, செவ்வாய் தோஷம் இருந்தால்.
அந்த மாதிரி பரிகாரம் இல்லை. முருகனை கும்பிடுறது ஓகே, முருகனை கும்பிட்றது ஓகே, சாமி இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம் ம்
முருகனை கும்பிட்டாலும் செவ்வாய் தோஷம் உள்ளவங்க முருகன் கோயிலில் கூட கல்யாணம் பண்ணலாம்.
ம்
செவ்வாய் பொண்ணுங்கிறது அதுவும் தவறு தான். முருகன் கல்யாணம் பண்ணாலும் கொஞ்சம் கோச்சு கோச்சிட்டு போயிட்டு வர மாதிரிலாம் இருக்கும். சரிங்களா?
இன்னும் ஒரு சில பழமைவாதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த காலத்துலலாம் ஜாதகம் பார்த்தா பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கொஸ்டின், அதாவது ஜாதகரை குறை சொல்கிற மாதிரி.
ஆ ஆ சொல்லுங்கள். ஆ ஜாதகம் கண்டுபிடிச்சது முனிவர் சித்தர்.
ஆமாம்.
இப்போ நம்ம வந்து காட்டில் உட்கார்ந்து இருந்து இந்த சித்தர் முனிவர்கள்லாம் அரசன் வீட்டுக்கு போனால் தான், அரண்மனைக்கு போனால் தான் அவர் வடை பாயசம் சாப்பாடெல்லாம் போடுவோம், மரியாதை கொடுத்து அரசன்.
ம் ம்
அந்த சித்தர் உட்காந்து ஞான திசையில் நமக்கு சூரியனுக்கு சந்திரன் தான் கண்ணுக்கு தெரியும். ஞான திசையில் செவ்வாய் கிரகம் இருக்குது, புதன் கிரகம் இருக்குது, குரு இருக்கார், சனி கிரகம் இருக்குது, ராகு கிரகம் இருக்குது, கேது இருக்குங்கிறத ஞான திசையிலே கண்டுபிடிச்சார் தெய்வத்தில்.
எல்லாமே கண்டுபிடிச்சாங்க. இப்போ தான் டெலஸ்கோப் வச்சு.
இப்போ சயின்டிஃபிக்கில் உண்மைன்னு கண்டுபிடிச்சிட்டான்.
ஆமாம், பல ஆயிரம் வருடங்களுக்கு கண்டுபிடிச்சி இப்போ தான் அவங்க
சரிங்களா? அவர் வந்து காட்டில் இருந்து அரச மரத்தில் உட்காந்து ஞான திசையில் கண்டுபிடிச்சி ஓலை, சில ஓலைகள்லாம் போயிட்டு ஆற்றுல அடிச்சுட்டு போயிட்டு சில ஓலைகள்லாம் கரைந்துட்டு மிச்சம் மீத ஓலைச்சு நம்ம ஜாதகம் பார்க்குறோம்.
போயிட்டு போயிட்டு.
ஜாதகத்தை பார்த்து நம்புறோம். ஆனால் அவன் ஜாதகம் பொய் போகுது. சாஸ்திரம் பொய்யானால் சாணத்தை பாரு வானத்தை பாருங்கிறான். சாஸ்திரம் வந்து பொய்யானாக்கா ஒரு பசுமாடு சாணம் போட்டு வச்சிங்களேன், 4 நாள் தாண்டி புழு புழு நின்றோம். அதை பிடிச்சி வச்சா பிள்ளையார் கிட்ட ஒரு பூச்சி புழு கூட போகாது.
ஆமாம்,
சாஸ்திரத்தில் பாருங்கள், கிரகம் வந்து பிடிக்க போகுதுன்னு சொல்லுவான். கரெக்டாக அந்த அன்னைக்கு கிரகம் பிடிக்கும் பஞ்சாங்கத்தோடு.
சாசனம் பொய்யானால் சாணத்தை பார் வானத்தை பாருன்னு சொல்லிட்டு போயிட்டான் அந்த காலத்தில். அதனால் வந்து செவ்வாய் தோஷம் பார்க்குறது நல்லது நல்லது.
நல்லது.
ஆமாம்
நேயர்களே, இது வரைக்கும் செவ்வாய் தோஷத்தை பற்றி ரொம்ப விளக்கமாகவும் அற்புதமாகவும் தெளிவாகவும் சொன்னாங்க.
ஆமாம், ரொம்ப வாழ்க்கையில் வேறு வழிக்கு கூடக்கூடாது.
வழிக்கு விழக்கூடாது. அதே மாதிரி செவ்வாய் தோஷம் உள்ளவங்க செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகத்தை தான் சேர்க்கணும், மாற்றி சேர்த்துறாதீங்க.
ஆமாம், சேர்க்கணும். ஆமாம்
எந்த வயதானாலும் காரகத்துவம் குறையாதுன்னு ஐயா சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், உண்மை உண்மை.
அதனால உங்களுக்கு அவர் அனுபவத்தில் பார்த்துருக்காங்க.
என் அனுபவத்தில் நான் பார்த்துருக்கேன். அதை நான் பார்த்தேன்.
நேயர்களே, இப்போ வந்து உங்களுக்கு செவ்வாய் தோஷத்தில் ஏதேனும் சந்தேகங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் ஐயாவோட தொடர்பு என்ன நீங்கள் கீழே கொடுக்குறோம். நேரடியாக நீங்கள் ஐயாவை தொடர்பு கொண்டு செவ்வாய் தோஷத்துக்கான விளக்கத்தை பெற்று அதுக்கப்புறம் உங்கள் பையனுக்கு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க.
ஆமாம், என்னட்ட ஆமாம், வாட்ஸ்அப்பில் அனுப்புனா கூட நான் பொருத்தம் பார்த்து கூட அனுப்புவேன்.
பொருத்தம் பார்த்து அனுப்புவாங்க. அது
ஆமாம், நான் பொருத்தம் பார்த்து இது வரைக்கும் எதுக்கும் பொய் போனதில்லை. பெருமை சொல்லலை. என் குருநாதர் கணக்குப்படி அன்னைக்கு வரைக்கும் ஜாதகத்தை பார்த்து ஓட்டிகிட்டு வர்றேன். ஆனால் செவ்வாய் பொருத்தம் உங்களுக்கு பொருத்தம் பார்க்கணுன்னா என் செல்லுக்கு அனுப்புங்க, வாட்ஸ்அப் அனுப்புங்க, பொருத்தம் பார்த்து ஃபோட்டோ பிடிச்சி அனுப்புகிறேன்.
கொஞ்சம் நிதானம், ஒரு நிமிடம் நிதானமாக இருந்தால் நம்ம வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
கொஞ்சம் அவசரப்படாமல் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை அனுப்பி நீங்கள் பலன்களை கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யுங்க.
ஆமாம். ஆ ஆ
இது வரைக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த காணொலி சந்திப்போம் ஐயா.
நன்றி நன்றி, வணக்கம், நன்றி, வணக்கம்.